அன்பு சார். அன்பு சார் இயக்கிய புது உலகு குறும்படம் படம் பார்த்தேன். ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. வயல்வெளியில் இல்லை இயற்கை சூழ்ந்த இடங்கள்ல தண்ணி அடிக்கிறவங்களாம் பாட்டில் அப்படியே போட்டு போயிடுறாங்க. அப்படியே போட்டு போனால் கூட நல்லது தான். சில பேர் உடச்சி போட்டு போயிடுறாங்க. ஸோ அந்த வழியாக யாராவது செருப்பு இல்லாமல் நடந்து வந்தால் ரொம்ப பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அப்புறம் விலங்குகளும் அந்த சைடு வரப்போ காலில் குத்திருச்சுன்னா ரொம்ப சிரமமாக போயிடும். ஸோ இந்த பொது வெளியில் சாராயம் குடிக்கிறவங்க, ஒயின் ஷாப்பில் போய் பாட்டில் வாங்கிட்டு போகிறவங்க தயவுசெய்து குடிச்சிட்டு பாட்டிலை அப்படியே போட்டு வாங்க. நீங்கள் குடிக்கிறதே தப்பு தான். பட் இருந்தாலும் நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே போய் பண்ணுறதில்ல ஒன்றும் பண்ண வேணாம். குடிச்சிட்டு முழுசாக அப்படி வச்சுட்டு வந்தால் போதும். இல்லை எடுத்துகிட்டு வந்து குப்பை தொட்டியில் போட்டால் இன்னும் பெட்ரு. தயவுசெய்து அன்பு சார் இயக்கிய அந்த குறும்படத்தை எல்லோரும் பாருங்கள். அவருடைய அந்த விழிப்புணர்வு ரொம்ப சமூகத்துக்கு முக்கியமானதாக கருதப்படுகிறது. அன்பு சாரின் முயற்சிக்கு தொடர்ந்து என்னுடைய வாழ்த்துக்களும் அன்பும் இருக்குது. Thank you sir.